அல்லாஹ்வின் கை நிரம்ப இருக்கிறது, அவன் கை நிறைய இருக்குது, கேளுங்கள். வாந்து மூக்கினோன பில்லா, கொடுப்பாங்கிற நம்பிக்கையில. அய்யூப் நபி அலைஹிஸ்ஸலாம் சோதனைக்கு ஆளாக்கப்பட்டாங்க. தாங்க முடியாத சோதனை, உடம்புல பூச்சி புழு. பெரிய பணக்காரர், நபிமார்கள்ல பணக்கார நபி, பல ஏக்கர்ல சொத்து இருக்குது அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு. அந்த பக்கமா பார்த்தீங்கன்னா பல்லாயிரம் ஆடுகள் மந்தைகளை வச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஆம்பளை பிள்ளைங்க நிறைய பிறந்தாங்க அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு. பிள்ளைங்க ஒரு பக்கம், சொத்து ஒரு பக்கம், நிலப்பரப்புகள். அல்லாஹ் கொஞ்சம் சோதிச்சான், எல்லாம் போச்சு, சொத்து போச்சு. சைத்தான் கொஞ்சம் உக்கரமா செயல்பட்டான். பிறந்த பிள்ளைங்க பூரா மூத்தா போனாங்க, பிள்ளைங்க பூரா ஆடு மாடு மந்தைகள் அழிஞ்சு போச்சு, உடல் நோய்வாய்ப்பட்டு போச்சு. நிலைமை என்ன ஆச்சு? நிலைமை என்ன ஆச்சு? எபாது மின்னுகுல் கரீபு வல் பஈத், நெருக்கமானவர்களும் தூரமா போனாங்க, தூரமானவர்களும் தூரமா போயிட்டாங்க. கொஞ்சம் தூரத்துல இருந்து பார்த்தவங்க இன்னும் தூரமா போயிட்டாங்க. நெருக்கமா இருந்த நண்பர்கள் உறவுனர்கள் அவங்களும் தூரமாயிட்டாங்க. வாழ்க்கையில ஒரு விஷயத்தை விளங்குங்க, நம்ம கொஞ்சம் குளிர்ச்சியா இருந்தா நம்மளை சுத்தி ஒரு கூட்டம் உட்கார்ந்து இருக்கோம். நம்ம கொஞ்சம் உடஞ்சி போயிட்டோம்னா நிறைய பேர் நகண்டு போயிடுவாங்க, சொந்த பந்தமும் நோண்டு போயிடும். கொஞ்சம் தளர்ந்துட்டோம் வைங்க, நம்ம வலிமை குறைஞ்சிச்சு வைங்க, காசு பணம் இல்லாம ஆயிட்டோம் வைங்க, நண்பர்களும் தூரமா போயிடுவாங்க. அவர்களை விட்டும் அல் கரீபு வல் பஈத், நெருக்கமானவங்களும் தூரமா போயிட்டாங்களா, தூரமா இருந்தவங்க இன்னும் தூரமா போயிட்டாங்க, தனியா மாட்டிக்கிட்டாங்க அய்யூப் அலைஹிஸ்ஸலாம். ஆனா அவங்களுக்குள்ள அவங்க மனைவியை பத்தி சொல்லுவாங்க, அவங்க யாருன்னா உயிரையே அந்த நபி மேல வச்சிருக்கிற ஒரு மனைவி கிடைச்சிருந்தாங்க. அதான் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. கஷ்டம் வரும்போது அதை தாங்கி பிடிக்கிறதுக்கு ஒரு ஆளை கொடுத்துருப்பான். அது அவங்க வீட்டுல மனைவியே கொடுத்தான். அல்லாஹ் நம்ம வீட்டு மனைவியர்கள் அப்படி ஆக்கி வைப்பானாக. நிறைய வீட்டுல கணவனுக்கு கஷ்டம்னா மனைவியும் சேர்ந்தே தூரமா போயிடுவாங்க, மனைவிக்கு கஷ்டம்னா கணவன் தூரமா போயிடுவார். அது ஆபத்தானது. நம்ம மனைவியோடு நம்ம நிக்கணும், அவங்களுக்கு நம்பிக்கை வரணும், என் கணவர் என்னோடு நிற்கிறார், கணவரோடு மனைவி நிக்கணும். ஆனாலும் இந்த மாதிரி கஷ்டங்கள் எல்லாம் இனி வராம காப்பாற்றுன்னு கையேந்த வேண்டிய கடமை ஒவ்வொரு மூமினுக்கும் இருக்கிறது. யாரு கஷ்டப்பட்டாலும் அவங்க கஷ்டம் நீங்கணும் நம்ம கேட்கணும் இறைவனிடத்துல. அது நம்ம கடமை. அந்த கடமையை தவற விட்டு விடக் கூடாது என்பதுதான் இந்த சபையின் நோக்கம். அதான் நான் சொன்னேன், இந்த மஜ்லிஸ் கடமை உணர்வோடு கூடிய மஜ்லிஸ்.
கரீபும் பயீதும் தூரமாயிட்டாங்க. பக்கத்துல இருந்தவங்களும் தூரம், தூரமா இருந்தவங்க ரொம்ப தூரம். யாருக்கு? நபி அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸலாம். அது வரைக்கும் நிறைய பேர் சொன்னாங்க, நீங்க துவா செய்யுங்க, துவா செய்யுங்க, அல்லாட்ட கேளுங்க, அவன் தானே தந்தான், அவன் தானே எடுத்தான், கேளுங்கன்னாங்க. அய்யூப் நபி கேட்கவே மாட்டேன்டாங்க, கேட்கவே மாட்டேன்னாங்க. நிறைய பேர் கேட்டாங்க, நீங்க ஏன் அல்லாட்ட கேட்கறது இல்லை, நான் யார்கிட்ட போய் கேட்க சொல்றீங்க? ஒஹுவ ஷஹீத் ஒலைஸ பி காயிப் அவ ஷாஹிதுன் ஒலைஸ பி காயிபின். அல்லாஹ் எங்க இருக்கிறான்? எங்கேயே இருக்கிறான். அவன் காயிப் இல்லையே, மறைஞ்சவன் இல்லையே, அவன் தானே கொடுத்தான் பிரச்சனையேன்டாங்க. அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கூட இருக்கிறது மனைவி மட்டும்தான். ஒரு நாள் ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறான், அம்மாவும் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம். அது வரைக்கும் துவா கேட்கல, அல்லாஹ்வுக்கு தெரியும்னு விட்டாங்க. எல்லாருமே தூரம் ஆயிட்டாங்க. ஊரு தூரமா போச்சு, தெரு தூரமா போச்சு, வட்டாரம் தூரமா போச்சு, நண்பர்கள் தூரம், உறவுகள் தூரம், சொந்தங்கள் தூரம். நேற்று வரைக்கும் நபிக்கு பின்னால் இருந்தவங்க எல்லாம் விலகிட்டாங்க. இப்பவும் அவங்க மனைவிட்டு உட்கார்ந்து சந்தோஷமா தான் பேசிட்டு இருந்தாங்க, அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை சொல்லிட்டு தான் இருந்தாங்க. அந்த நேரத்துல ஒருத்தர் பேசுறார், அவங்க காதுல உழுது. அவர் சொல்றார், என்ன ஐயூப் அதுனப தன்பன் அதீமா, ஐயூபோ பெரும்பாவம் செய்திருக்கிறாங்க, ஐயூபோ பெரும்பாவம் செய்திருக்கிறாங்க, அதனாலதான் இறைவன் இவ்வளவு கடுமையாக சோதிக்கிறான், இல்லைன்னா சோதிப்பானா? இன்ன ஐயூப் கத் அதுனப தன்பன் கபீரா உத்தலாஹுல்லாஹ், அதனாலதான் அல்லாஹ் சோதித்தான் அப்படின்னு ஒருத்தர் பேசுறார். அந்த வார்த்தையை கேட்ட உடனே ஐயூபு அல்லாஹ்ட்ட கேட்டாங்களா, அல்லாஹுவே ரஹ்மானே, ரப்பி அன்னி மசனிய துர்ரு அந்த ரஹமுர் ராஹிமீன், வாழ்க்கையில ரொம்ப கஷ்டம் ஏற்பட்டுட்டு நீ கிருபையாளன் அல்லாஹ், நீக்குன்னு சொல்லல, நீ கிருபையாளன். அல்லாஹ் உடனே விடுதலை கொடுத்தா. ஃபஸ்தஜபுனா லஹு வகஷஃபுனா மா பிஹி மின் துர். ஃபஸ்தஜபுனா லஹு, பதில் சொன்னோம். வகஷஃபுனா மா பிஹி மின் துர், அவங்களுக்கு இருந்த கஷ்டத்தை நீக்கணும். ஃபஸ்தஜபுனா லஹு வகஷஃபுனா மா பிஹி மின் துர் பாத்தைனாஹு அஹ்லஹு மிஸ்லுமாகும், அவங்க மௌத்தா போன பிள்ளைங்களை மீட்டி கொடுத்தோங்கிறான், இழந்த சொத்தை கொடுத்தோங்கிறான். அதான் பரவாயில்லை, அதை விட பன்மடங்கு மீண்டும் வாத்தைனா மிஸ்லஹு வாத்தைனா அகுலஹு மிஸ்லஹு, அகலையும் கொடுத்தோம் மிஸ்லையும் கொடுத்தோம், இன்னும் ஒரு மடங்கு கூட கொடுத்தோம். அந்த பூமி எந்த பூமியில கொண்டு அவங்க போட்டு ஒதுக்கி போனாங்களோ அந்த இடத்துல காலை வச்சு லேசா மிதிச்சாங்க. மிதிச்ச இடத்துல இந்த கால் பட்டு ஒரு ஊற்று வந்துச்சு, இந்த கால் பட்டு ஒரு ஊற்று வந்துச்சு, ரெண்டு ஊற்று அப்படி கிளம்புது. ஒரு ஊற்றிலே அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் தண்ணீர் குடித்தார்கள், இன்னொரு ஊற்றில் குளித்தார்கள். உடலும் சுகம், உள்ளமும் சுகம்.
இன்னைக்கும் அந்த ரெண்டு ஊற்றையும் கிணறாக கட்டி வைத்து பாதுகாத்துட்டு இருக்கிறாங்க. அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மண்ணறைக்கு பக்கத்தில் அந்த ரெண்டு இன்னைக்கு இருக்குது, இன்னைக்கு இருக்குது. எப்படிப்பட்ட ரப்பு? ரப்புன் கரீம். துவாவே கேட்கல, கேட்க மாட்டேன்னாங்க, தப்பா பேசிட்டாங்கல்ல, ஐயூப பெரும்பாவம் செய்துட்டாருப்பா, அதனாலதான் இவ்வளவு சோதனை அல்லாஹ் கொடுத்தான் அப்படின்னு சொன்ன போது, நான் நபி, நான் பாவம்லாம் செய்யல, அல்லாஹ் கஷ்டமா இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. அல்லாஹ் உடனே நீக்கி வச்சுட்டான். கேட்கிற போது கொடுக்கறதுக்கு காத்து இருக்கிறான். அதனால இன்ஷா அல்லாஹ் இப்ப திக்ரு துவா நம்பிக்கையோடு கேட்போம். நம்ம வாழ்க்கையில் உள்ள பிரச்சனையும் தீரணும், நம்ம கஷ்டம் நீங்கணும், நம்ம நோய் குணமாகணும், நம்ம வாழ்க்கையில பொருளாதாரம் பரக்கத்தாகணும், நாடு பாதுகாக்கப்படணும், வீடு பாதுகாக்கப்படணும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானா. ரப்புன் கரீம், அவனுக்கு பேரு கரீம். கொடுத்து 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 அழகு பார்க்கிற ரப்பு. 1000 தடவை கொடுத்துனாலும் தகும் அழகான ரப்பு அவன். அவன் வேலையை கொடுக்கிறது தான், கொஞ்சம் பிடிக்கிறது, பொறுமையா இருக்கிறோமா கொடுத்துருவான். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.